இதே சேவை சார் நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம் நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம் நீங்க வந்து இந்த மாதிரி கேள்வி அணிங்க ஏற்கனவே அமிர்கான் சார் வந்த போதும் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்ல ஆமா எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி எதுக்கு இந்த சார் எதுக்கு இந்த கேள்வி என்ன இந்த கேள்வி படிக்கணுமா வேண்டாமா என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆகுது உங்களுக்கு எதுக்கு இந்த பிரஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல ஓகே கத்திரம் இருக்கு சார் இல்லை எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை சொல்லுவோம் ஹிந்தி வேண்டாம் படிக்க வேண்டாம் அப்போல்லாம் சொல்லவே இல்லை சார் முதல்ல முளை ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார் திணிக்க வேணாம் தான் சொன்னோம் நிறைய வித்தியாசம் இருக்குது சார் ஆ இங்கே யாருமே படிக்க வேணான்னு சொல்லவே இல்லை சார் இங்கே படிக்க ஆளுங்க கிடையாது நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார் அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல ஸோ யாருமே அதை சொல்லணும் இல்லை இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தடுக்கலை அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன் நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் தச்சு விட்டு போச்சு அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க ஸோ என் பாஸ் வந்து மொதல் முதல்ல சொன்ன வார்த்தை ஆத்ம கித் நான் கிந்தி கிந்திக்கிறோம் அப்படின்னு கையில் எவ்வளோ பணம் இருக்கு என்ன அப்படின்னு அப்படில பாஸ் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன ஹிந்தி ஸோ அங்கே இருந்தது பட் அவர் ரொம்ப ஃபோன் ஸோ நல்லா இருக்கு ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு பதினேழு வருஷம் ஆச்சு நான் ஹிந்தி பேசி நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துருச்சு இன்னுமே ஹிந்தி வந்து எங்களுக்குலாம் தெரியும் ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டாட்டாக்கு போட்டாக்கு தான் இருக்கு சார் அது நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்ன அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை லவ் மீ அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அது ஒரு பாத்து குறை பாத்து பார்த்து படித்து பார்த்து பூஜா இது பேஸ் ப்ரெஸ் ப்ரெஸ் அப்புறம் சில இடத்துல அங்கங்க டப்பிங் பண்ணியிருக்கணும் என்னோட ஹிந்தி சரியில்லை மற்றபடி ஒரு வேலை பார்த்து தான் ஒரு ஹெல்ப் சூப்பர் சார் ஆல்மோஸ்ட் ஆல் நடிச்சிருக்கீங்க வென் ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இந்த வேலை செய் <laughs> <huh> <Jenni> <genanse> வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்குதான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கில்லாம் கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்தது அப்புறம் எல்லாமே மட்டும் அந்த டேரக்டர் தான் இருக்குது ஓகே சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிமுகமாக இருக்காரு பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த ஹீரோ அறிமுகம் பற்றி என்ன நினைக்கீங்க அப்புறம் இன்னொரு இன்னொன்று கண்டினியூ அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரில அந்த ஹீரோவோட அப்பா வந்து இந்த படத்தில் கத்திரினா கைப் கூட முத்த காட்சி இல்லான்னு அந்த அனுபவத்தை பற்றி என்ன நினைக்கிறேன் சொல் சூர்யா பற்றி அவரே பேசுவார் சார் ரெண்டு பேரும் அந்த விஷயத்தில் பேசக்கூடாதுன்னு முடியல இருக்கும் அதனால் அதை அவன் பார்த்துப்பான் அதனால தான் அவனோட இது கும்பலாக போல அவனே அவனோட பார்த்துக்கிட்டுங்கிறது தான் ஸோ அது அவனோட விஷயத்தை அவன்கிட்டே கேளுங்க பெட்ரு இவ்வளோ படத்தில் உங்களுக்கு அது மட்டும் தான் தெரிஞ்சிட மாதிரி நான் அது போய் என்னன்னு சொல்கிறது ஐயோ இன்னும் கேளு கேட்டா கேட்டா கூட நடிக்கிறதே பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு நான் ஒன்று ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேருன்னு சொல்லும்போது மற்ற எல்லாரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல ஆனால் நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறேன் கூட எனக்கு தெரியல நிஜமாகவே அதை எப்படி அவர் யோசிச்சாரும் கூட எனக்கு தெரியல ஆனால் படம் பார்த்து எல்லாேருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுது நான் நினைக்கிறேன் எனக்கும் இப்போ ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொல்லாமல் உள்ளே வந்து உட்காந்து போடறது அந்த மாதிரி உட்காந்து விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு இப்போ சாரனோட படம் வந்து முதல் படம் வந்து எக் ஒரு படம் பண்ணிருந்தார் அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ்வாகும் டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன் அவரோட எனக்கு என் பர்தி அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்னடி தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன் ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோளவர்மாவோடய அஸ்டன்ட்டு படம் பாரு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாபுரம் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அந்த ரீமேக் யாருமே பண்ணலை அது அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா அந்த நவாசுதீனோடய ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இவ் இப்ப இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோட ஒரு நாள் இந்த மனுஷோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்ட என்ன பேசினார் ஒரு தொடர்பும் இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு நாள் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாராக பார்த்தானா தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தாள் சஞ்சய் ராவத்ரே அவர் தான் பிடிச்சாலும் ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போட்றான் இருந்தால் என் பொறந்த நாளைக்கு போடலாமா சார் ஒரு சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது எங்கள் சினிமாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தால் ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்க்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லஞ்சுக்கு மேலே போய் மும்பையில் வாங்குற ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவரும் சொல்லுவார் அவங்கனால் ரொம்ப மெனக்கிடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்காங்க பாரு நம்ம கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில்ம் மேக்கிங் பற்றினதும் அவரை பூஜை மாட்ணும் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட் அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துல இருந்துருக்கிறாங்க கோர் ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றி நான் புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற வழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சிது அது எனக்கு சேட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிட் பண்ணிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோதான் கம்ஃபர்டபுளாக இருந்துருப்பேனா கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டினாக இப்போ நான் நேரில் பார்த்தது ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டரு ஒரு டெடிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் குவாக்குனா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அது புள்ளி தான் ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டரக்டர்ந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோஆக்டர்ன்னு வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் எப்பவுமே ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோடு இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக அந்த